அங்கே இருக்கக்கூடிய எந்த கட்சியிலுமே பெரிய அளவில் அதை அலட்டிக்கவே இல்லை இந்த விஷயம். அப்போ இன்னும் நமக்கு சந்தேகத்தை ஏற்படுத்துது இல்லை. இப்போ இந்த விஷயத்தை வெறும் பொலிட்டிக்கலாக பார்க்குறதா இல்லை ஆன்மீகம்ன்ற பேரில் நடத்தப்பட்ட ஒரு செயலாக பார்க்குறதா இது?
இல்லை, எனக்கு என்னன்னா இப்போ எல்லாமே யூகத்தின் அடிப்படையில் தான் நம்ம பேச முடியும். ஏன்னா இந்த நம்மளோட யூகங்கள் எல்லாம் சரியா தப்பான விசாரணை குழு தான் நிரூபிக்கணும். ஆனால் அது எதுவுமே பண்ணுற மாதிரி தெரியல. ஒரு இடத்த கூட தோண்டி கூட பார்க்கல. அப்படி யூகத்தின் அடிப்படையில் பார்த்தோம்னா கூட 94லேருந்து 2004 வரைக்கும் இவர் வேலை பார்த்துருக்காரு. இப்போ வந்து 2025ல இருக்கும். அப்போ இவ்வளவு காலம் வந்து congress bjpன்னு மாறி மாறி வந்து கர்நாடகா மாநிலத்தில் ஆட்சிக்கு வந்திருக்காங்க. ரெண்டாவது புகார்தாரர் என்ன சொல்கிறார், ரொம்ப செல்வாக்குடைய நபர்கள் வந்து இதில் சம்மந்தப்பட்டிருக்காங்கன்னு சொல்கிறாரு. எல்லா கட்சியை சேர்ந்தவங்களும் கூட்டு களவாணிகளாக இருக்கானுங்களோ அப்படிங்கிற சந்தேகத்தை எழுப்புது. ஏன்னா இந்த ஆட்சி காலம் முழுக்க பாருங்க, congress உம் ஆட்சியில் இருந்திருக்கு, bjpயும் ஆட்சியில் இருந்திருக்கு. அப்போது எவன் ஆட்சியில் இருக்கும் பொழுதும் இந்த செய்தி வெளியே வரல. இவ்வளோ பெரிய சம்பவம் நடந்திருக்கு, ஒருத்தவங்க கூட கம்ப்ளைண்ட் கொடுக்க மாட்டாங்களா? கொடுக்காம